அன்பே உன் ஒற்றை பார்வை அதை தானே யாசித்தேன், கிடையாதென்றால் கிளியே என் உயிர் போக யோசித்தேன். நான்காண்டு தூக்கம் கெட்டு இன்றுன்னை சந்தித்தேன். காற்றும் கடலும் நிலவும் மடத்தி கூட தித்தித்தேன். மாணிக்கத்தேரே உன்னை மலர் கொண்டு பூசித்தேன். என்னை நான் கிள்ளி இது நிஜம்தானா யோசித்தேன். இது போதுமே இது போதுமே இனி என் கால்கள் வான் போகுமே. என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திர அழகு சிறு நெஞ்சை கொத்திய அழகு இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே. எந்தன் உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனசை தைத்தாள், சுட்டும் விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன்.